அனைவரும் தமது பிரச்சனைகளை கேட்டுக்கொண்டு இருக்கிறார்களே தவிர தமக்கான தீர்வினை பெற்றுத் தருவதாக இல்லை என தெரிவித்துள்ள திருகோணமலை மாவட்ட வேலையற்ற பட்டதாரிகள் அரசியல்வாதிகள் தம்மை வைத்து அரசியல் செய்வதாக குறிப்பிட்டனர்.
கடந்த நான்கு நாட்களாக திருகோணமலை மாவட்டத்தில் கால வரையறையற்ற சத்தியாகிரக போராட்டத்தினை தற்பொழுது முன்னெடுத்துக் கொண்டிருக்கின்றோம். எங்களுடைய நோக்கம், அதாவது எங்களுடைய கருத்துக்களை நாங்கள் தெரிவிப்பதற்கான முக்கியமான காரணம், நாங்கள் கடந்த நான்கு ஐந்து வருடங்களாக வேலையற்ற பட்டதாரிகள் என்ற பட்ட பெயருடனே இருந்து கொண்டிருக்கின்றோம். எங்களுக்கான வேலைவாய்ப்புகள் அடுத்த மாதம் வரும், அடுத்த மாதம் வரும் என்று இப்படியாக அரசியல்வாதிகள் தங்களுடைய சுய லாபத்திற்காக கருத்துக்களை தெரிவித்துக் கொண்டிருந்த இருக்கின்றார்களே ஒழிய எங்களுக்கான எந்தவித முன்னெடுப்புகளையும் மேற்கொள்வதாக தெரியவில்லை. பட்டதாரிகள் அனைவரும் தங்களுடைய தகுதிகளுக்கு புறம்பான வேலைகளையே தற்பொழுது மேற்கொண்டிருக்கின்றார்கள். எனவே எங்களுக்கு தகுதியான வேலைகள் கிடைக்கும் பெறும் வரை நாங்கள் கால வரையறையற்ற சத்தியாகிரக போராட்டத்தினை தொடருவோம் என்பதனை அறுதியும் இறுதியும் உறுதியுமாக கூறிக்கொள்கின்றோம்.
கிழக்கு மாகாணத்தில் திருகோணமலை மாவட்டத்தில் இன்று நான்காவது நாளாக வேலையில்லா பட்டதாரிகளாகிய நாங்கள் போராட்டத்தை நடத்தி கொண்டிருக்கின்றோம். இதுபோலவே கிழக்கு மாகாணத்தின் அம்பாறை, மட்டக்களப்பு போன்ற மாவட்டங்களிலும் எங்களுடைய சகோதரர்கள் போராட்டத்தை நடத்தி வருகின்றார்கள். எங்களுடைய எல்லாருடைய கோரிக்கை வந்து ஒரே மாதிரியான கோரிக்கை தான். அதாவது வே இதுவரை காலமும் பல்கலைக்கழக படிப்பினை முடித்துவிட்டு பட்டம் எதுவும் பெறாத, பட்டம் பெற்று வேலைகள் எதுவும் இதுவரைக்கும் கிடைக்கப்பெறாத அனைத்து பட்டதாரிகளுக்கும் நியமனம் விரைவில் வழங்கப்பட வேண்டும் என்பதே. நியமனம் வழங்கப்படும் வரைக்கும் நாங்கள் இந்த போராட்டத்தை இடைவிடாது தொடர்ந்து கொண்டே இருப்போம் என்பதில் ஐயமில்லை. அதனை விட இது சம்பந்தமான அமைச்சர்கள், கிழக்கு மாகாணத்தில் உள்ள அமைச்சர்கள் மற்றும் உத்தியோகத்தர்கள் மிக விரைவில் நடவடிக்கை எடுக்க வேண்டும் என்பது கூறிக்கொள்கின்றோம்.
தமக்கு நிரந்தர நியமனங்களை வழங்குமாறு கோரி கிழக்கு மாகாண ஆளுநர் அலுவலகம் முன்பாக திருகோணமலை மாவட்ட வேலையில்லா பட்டதாரிகள் ஆரம்பித்துள்ள சத்தியாகிரக போராட்டம் இன்று நான்காவது நாளாக தொடர்கிறது. குறித்த போராட்டத்தில் ஈடுபட்டுள்ள வேலையற்ற பட்டதாரிகளே இக்குற்றச்சாட்டை முன்வைத்தனர். திருகோணமலை மாவட்டத்தில் பதிவு செய்யப்பட்ட ஆயிரத்தி ஐநூறுக்கும் மேற்பட்ட வேலையில்லா பட்டதாரிகள் காணப்படுவதாக தெரிவித்த பட்டதாரிகள் நியமனங்களின் போது தாம் புறக்கணிக்கப்பட்டு வருவதாகவும், ஆகவே தமக்கான தீர்வினை எழுத்து மூலம் அறிவிக்கும் வரை போராட்டத்தை கைவிடப் போவதில்லை என்றும் தெரிவித்தனர்.